இப்பெல்லாம் பூசி முழுக வேண்டிய அவசியம் இல்லை, பிசிஆரை முறையாக நடைமுறைப்படுத்து, பொய் வழக்கு பதியாதுன்னு வெளிப்படையாக பேசியிருக்கிறாங்க. அது வரவேற்கக்கூடியது. இதில் கமுக்கமாக அமைதியாக வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவன் அவர்கள் தன்னுடைய தலைமை பாத்திரத்தை இழந்திருக்கிறார் என்பதை நாங்கள் திறனாய்வாக வைக்கிறோம். தமிழ்நாட்டில் எந்த ஒரு தலைவருக்கும் தலைவர் கட்டளையிட்டபடி ஒரு தொண்டன் கேட்காம இருந்ததே கிடையாது. அப்படி இருந்தான்னா அவன் கட்சியில் இருக்க மாட்டான். ஆனால் திருமாவளவன் அவர்கள் மட்டும் நீங்கள் பாருங்கள், சமீபத்தில் கூட ஒரு வீடியோவில் போடுறாங்க, அவர் பேசி பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறார், பின்னால் எல்லாம் காய்ச்சி முடிச்சுன்னு கத்துறாங்க, ஏ சும்மா இருங்கன்றார், அப்பவும் மதிக்கலை. அப்போ திருமா அவர்களை ஏன் இந்த நிலைமை? உங்களை திராவிட கட்சிகள் உங்களை அங்கீகரிப்பதில்லை, சீட்டுக்கும் வந்து உங்களுக்கு வந்து பிரச்சனையாக இருக்குது, உங்களை திராவிட கட்சிகள் நடத்துகின்ற விதமும் இதுவாக இருக்குது, உங்கள் கட்சிக்காரர்கள் அதை விட இல்லை வந்து உங்களை வந்து பார்க்குறாங்க. ஏன் என்ன உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு நிர்பந்தம்? சமீபத்தில் புதுக்கோட்டையில் ஒரு பிரச்சனை, விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் அந்த மாவட்ட பொறுப்பாளர்களை வந்து நீக்கணும்னு சொல்லி அங்கே இருக்கிற பொறுப்பாளர்கள்லாம் கோரிக்கை வச்சுருக்காங்களாம். நீக்கணும்னு நீங்கள் சொன்னாங்க, உடனே நீக்க முடியாது, கூப்பிட்டு விசாரிக்கணும் போனோம். நீங்கள் கருத்து சொன்ன உடனே ஒரு புகார் கொடுத்த உடனே நடவடிக்கை எடுக்கணும்னா தமிழ்நாட்டில் இருக்க 184 தொகுதியிலிருந்து நான் வந்து மாவட்ட செயலர் நீக்கணும், அப்படி தான் செய்ய முடியும்னு சொல்லியிருக்கிறார். அப்படின்னா என்ன தெரியுமா பொருள் அதுக்கு? எந்த மாவட்ட செயலரும் ஒழுங்காக இல்லை, அதெல்லாம் பொருள் அதுக்கு.
ஓ ஓகே.